வாழ்க வளமுடன். நேரம் நம் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வீணாகிறது தெரியுமா? தூக்கம். தேவைக்கு அதிகமாக தூங்குவதால் நேரம் மட்டுமல்ல, ஆரோக்கியமும் வீணாகிறது. ஒரு மாறுதலுக்கு ஒரு மணி நேரம் தாமதமாக படுக்கச் சென்று ஒரு மணி நேரம் முன்னதாக எழுந்திருக்கலாமே. வெறும் சோம்பல், உடல் சோம்பல், மனச்சோம்பல் எதுவானாலும் பொழுது பயனற்று போகிறது. எந்த வேலையும் நடைபெறவில்லை, எந்த முயற்சியும் எடுக்கப்படவில்லை. எப்படி முன்னேற்றம் வரும்? எதிலும் தெளிவில்லை, எந்த லட்சியமும் இல்லை, எண்ணங்களில் தெளிவில்லை, எதிலும் தீவிரமாய் இல்லை. தினமும் காலையில் எழுந்தால் என்ன செய்யலாம் என்று தெரியவில்லை. செயல் திட்டங்களில் ஆரம்பம் முதல் கடைசி வரை தெளிவில்லாமல் இருந்தால் நேரம் ரெக்கை கட்டி பறந்துவிடும். நமது வளர்ச்சிக்கு உதவாத செயல்களில் எல்லாம் ஈடுபட்டு கொண்டிருந்தால் வருடங்களே கூட வீணாகலாம். காலம் கடத்துவது. நினைத்தோம் முடித்தோம் என்று இல்லாமல் அவர் வரட்டும், நல்ல நாள் வரட்டும், சனிப்பெயர்ச்சி நடக்கட்டும், குரு வரட்டும், இருக்கும் வேலைகள் முடியட்டும் என்று வரிசையாக காரணங்களை கண்டுபிடித்து மணிகளை நாட்களை ஓட்டுபவர்கள் வீணாக்கின்றோம் என்று தெரியாமலேயே வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒத்தி போடுவது, என்ன ஆகுமோ என்ற விளைவை பற்றிய பயம், என்ன நினைப்பார்களோ என்ற விமர்சனம் பற்றிய பயம், எப்படி ஆரம்பிப்பது, யாரை அணுகுவது, இப்ப என்ன அவசரம் என்று இப்படி பல காரணங்களால் காரியங்களை ஒத்தி போட்டு கொண்டிருந்தால் காலம் போன காலத்தில் கடவுளையே நினைத்தாலும் காப்பாற்ற முடியாது. தயக்கம். நல்ல திட்டம் இருக்கும், ஆனால் தன் மீது முழு நம்பிக்கை இல்லாததால், திட்டம் பற்றிய சந்தேகம் முழுமையாக போகாததால் வருடங்களை விழுங்கிக் கொண்டிருப்பவர்கள் வளர்ந்து கொண்டிருப்பவர்களை பார்த்து நின்ற இடத்திலேயே நிற்க வேண்டியதுதான். முடிவெடுத்தல். முடிவெடுக்கும் காலத்தை ஓட்டுவது, தவறாக முடிவெடுப்பது, இதெல்லாம் எங்கே கொண்டு விடும்? இன்று முடிவெட்டலாமா, இக்கடிதத்தை இன்று எழுதலாமா, இன்று என்ன கலர் ட்ரெஸ் போடலாம் என்று தினசரி காரியங்களுக்கெல்லாம் முடிவெடுக்க திணறினால், தாமதம் செய்தால் நேரம் என்ன நின்று கொண்டாயிருக்கும். இப்போது தெரிகிறதா நம்முடைய நேரம் எப்படி தொலைகின்றதென்று?
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.